கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி-3 திமுக 65வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி-3 பகுதி கழகம் 65வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ராமநாதபுரம் 80 அடி ரோடு சரஸ்வதி நடராஜன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், சிங்காநல்லூர் பகுதி-3 செயலாளர் ஷேக் அப்துல்லா, பகுதி துணைச் செயலாளர் பாரதி நகர் செல்வம், முத்துக்குமார், மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி மேகநாதன், மாநகர் மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் கோவை அபு, செல்வராஜ், கவிதா, சின்னசாமி, என்.ஜே. முருகேசன், புலவேந்திரன், இளைஞரணி லாரா பிரேம்தேவ், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 65வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்தை பொறுத்தமட்டில் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றிகளை பெற்று 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அறிவித்து அதற்கு எடுக்கப்பட்ட முடிவிற்கு இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி நம்முடைய மாநகர் மாவட்டம் முழுவதும் 54 வார்டுகளிலும் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி 16 பகுதி கழகங்களில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன.